Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. உங்களுக்கு கம்பைன்ட் அப்ளிகண்ட், அதாவது பல நபர்கள் சேர்ந்து விண்ணப்பம் அளித்தா கட்டிடத்திட்ட அனுமதி இல்லை வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் பெறலாமா அப்படிங்கிற ஐயப்பாடுகள் வந்து பொதுமக்கள் மத்தியில் நிறையா வந்து எழுது. நிறைய கேள்விகளும் அது சம்மந்தமாக வந்து எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதுக்குரிய எந்த விதமான இடர்பாடுகளும் கிடையாது. ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் அப்படி அப்படி அப்படியே சுற்றி சேர்ந்து ஒரு 10 பேர் வந்து அதுக்கு உரிமையாளராக இருக்காங்கன்னா அந்த 10 பேர் சேர்ந்து உங்களுக்கு அணுகுசாலை தெளிவாக இருந்தது, உங்களுக்கு தேவையான அனுமதிக்குரிய அணுகுசாலை அதில் ஏற்பட்டு உங்களுடைய நிலம் அமைஞ்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் பல நபர்கள் சேர்ந்து விண்ணப்பம் அளித்தா உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். உங்களுக்கு உண்டான அந்த வருவாய்த்துறையின் ஆவணங்களான பட்டா மற்றும் புல வரைபடங்கள்ல தெளிவாக வந்து இருந்ததுன்னா பல நபர்கள் சேர்ந்து நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பம் அளித்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.